வாங்கப்பா, இப்போ நம்ம முட்டை ஓடு லெமன் இது ரெண்டையும் வச்சு ரோஜா செடிக்கு ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். எப்படி தயாரிக்கலான்னு சொல்கிறோம் வாங்க. அதுக்கு முன்னாடி முட்டை ஓடை நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து எப்படி கலக்கிறது, அதை எப்படி கொடுக்கறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி உபயோகப்படுத்துங்க. இப்போ முட்டை ஓடை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம என்ன செய்யலான்னு சொல்கிறோம், எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். இதில் அரை லெமனு புழிஞ்சு விடும்போது இதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு முட்டைக்கு, ஒரு முட்டைக்கு அரை லெமன் போதும். ரெண்டு முட்டைன்னா ஒரு லெமன். அது அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நுர கிளம்பி, அதான் அந்த ஆசிட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வரும். முட்டை ஓடு ஆசிட் நம்மளே வீட்டில் தயாரித்து ரோஜா செடிகளுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்னு. இதை இப்போ நம்ம என்ன செய்யணும்னா உடனே கொடுக்கக்கூடாது. இதை 2 மணி நேரம் 3 மணி நேரம் இல்லாட்டி வச்சுருக்கணும். அப்படியே பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம ரோஜா செடிக்கு தண்ணியில் கலந்து கொடுக்கணும். இதை எப்படி கலந்து நான் கொடுக்குறேன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம இப்போ முட்டையை வச்சு செய்த அந்த லிக்விடு எடுத்தாந்து செடிகளுக்கு எப்படி கொடுக்கலான்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. உங்கள் செடிகளில் இதேமாரி தூர் விட்டு செடிகள் நல்லா வளரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ தளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பார்த்து நீங்களும் இதே மாதிரி செடிகளை வளங்க. நான் இப்போ அதை செய்து காமிக்கிறேன். அதை லிக்விடு நான் முட்டையில் செஞ்சேன்ல, முட்டையும் லெமனும் கலந்து எடுத்தாந்து உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொன்னேன். அதில் என்ன செய்யணும்னா, ஒரு செடிக்கு அவ்வளோதான், ஒரு 10 மில்லி கணக்கு ஊற்றிக்கிங்க. அதில் 100 மில்லி தண்ணியை கலந்துங்க. இப்போ இதை செடிகளை ஓரமாக எட்ட ஊற்றி விடுங்க. ஊற்றி விடும்போது என்ன செய்யணும்னா, வேரில் அதிகமாக ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு மண்ணை கிளறி விட்டுருங்க. மண்ணை மூடி விட்டுருங்க. நீங்கள் பாருங்கள், இந்த செடிகள் இதே மாதிரி உங்கள் செடிகளும் துளிர்கள் நிறையா வந்து செடிகள் நல்லா வளரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது உங்கள் செடின்னு. உபயோகப்படுத்தி பாருங்கள். இதேமாரி உங்கள் செடிகள் வளரணும் அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். இதில் அடிக்கடி நான் புண்ணாக்கு கலவையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் உபயோகப்படுத்துங்க. உபயோகப்படுத்தி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி தளிர்கள் எவ்வளோ தளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், 10-20 தளிர்கள் இந்த இடத்துல வந்திருக்கு. இதேமாதிரி வரணும்னா நான் முட்டையும் முட்டை ஓடையும் லெமனையும் வச்சு செய்த இந்த ஃபெர்டிலைசரை நீங்கள் செய்து உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய செடிகள்லாம் நான் எப்படி வளர்த்துருக்கணும் பாருங்கள்.